மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என் பேர் ராணி. நான் வந்து சென்ட்ரலில் பலூன் விற்று வியாபாரம் பண்ணி கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பாதிக்கிறேன். எனக்கு அது பத்தலை. எனக்கு சாப்பாடு வருமானத்துக்கு எதுக்கும் வழி இல்லை. யாரும் எந்த எம்எல்ஏ எந்த கட்சிக்காரங்களும் வந்து எங்களுக்கு என் முன்னே வந்து எந்த உதவியும் பண்ணல. வீடு வாசல் எதுவுமே கிடையாது. என் பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு ஒரு பையனை வச்சுன்னு கஷ்டப்படுது. வீடு வாசல் இல்லாத மாதம் வாடகை கொடுக்க முடியாத அவசரப்பட்டுனுக்குது. நான் எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் எதுவுமே கிடையாது ஐயா. நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும். எங்களுக்கு தங்கறதுக்கு வீடு வசதியை செஞ்சு கொடுக்கணும் ஐயா. தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தூக்கு போடுற அளவுக்கு சாவுற அளவுக்கு நிலமையில நிற்கிறேன் ஐயா. எங்களுக்கு உதவி பண்ண யாரும் முன்னே வரல. அதனால தான் நான் இந்த பேட்டியில் கலந்து என்னுடைய கஷ்டம் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா. நான் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து வந்தது வரைக்கும் பொண்ணும் தாயும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் யாருன்னா முன்னே வந்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சரிம்மா. சரி, இதுக்கு முன்னாடி இப்போ எம்எல்ஏ இருக்கார், இது அமைச்சர் வந்து இருக்கார், யாராவது வந்து பார்த்தாங்களா எம்எல்ஏ?
எம்எல்ஏ அமைச்சருங்க யாரும் வந்து எந்த கஷ்டம் நஷ்டத்துக்கும் நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்க, தண்ணியில் கஷ்டப்படுறீங்களா, எப்படி இருக்குது, என்ன நிலவரம், எதுவும் வந்து யாரும் முன்னே வந்து எதுவும் கேட்கல ஐயா. எந்த வாய்ப்பும் எங்களுக்கு கொடுக்கல. எங்களை நிராகரித்து தான் போனாங்களே தவிர யாரும் வந்து முன்னே வந்து எந்த உதவியும் செய்யலை ஐயா. இன்றைக்கி எங்களுக்கு வீடு வாசல் இல்லாத, சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், மாற்று துணிக்கு இல்லாமல், எல்லாம் எதுக்கும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் ஐயா. நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
சரி, இப்போ உங்களுக்கு டெய்லி பலூன் விற்றா எவ்வளோ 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 வருமானம் வரும்?
ஒரு நாளைக்கு என்ன ஐயா 200 ரூபாய், 250 ரூபாய், 150 ரூபாய் கிடைக்கும் ஐயா. ஒரு வேளை சாப்பிடுவேன். மீதி காசெல்லாம் சேர்த்து வச்சு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன் ஐயா. அதை வச்சு கஞ்சியோ தண்ணியோ காய்ச்சி என் பிள்ளை குழந்தைங்களுக்கு ஊற்றுது. மாதம் வாடகை கட்டணும், துணி எடுக்க முடில, எங்கேயும் போய் கடன் கிடன் வாங்க முடில. கடன் வாங்கினா கூட பயமாகுது ஐயா. வட்டியும் இப்போ வட்டிக்கு மேலே வட்டி கேட்குறாங்க. ஏதோ இருக்கிறத வச்சு வயிற்றை கழுவிக்கின்னு கஞ்சியோ தண்ணியோ குடிச்சு காலத்தை கழிச்சின்னுக்கிறோம். வீடு வாசல் இல்லைன்னா அவ்வளோதான், நாங்கள் சாகக்கூடிய நிலமையில இருக்கிறோம். நாங்கள் தூக்கு தான் போட்டுக்கணும். அந்த நிலைமைக்கு நிற்குது ஐயா. ஐயா, அவங்க வந்து முன்னே வந்து உங்களுடைய இதுக்கு நீங்கள் எதனா ஒரு உதவி பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் ஐயா. என் பொண்ணு பேர் கற்பகம். என் பொண்ணுக்கு 42 வயசாகுது. எங்கள் பேத்திக்கு 22 வயசாகுது. என் பேரனுக்கு 23 வயசாகுது. எனக்கு வந்து 58 வயசாகுது ஐயா. நான் வயசான பொம்பளை. சாகிற காலத்தில் இப்போ எங்களுக்கு நான் எங்கய்யா, நான் ரோட்டில் தான் இருக்கிறேன். வீட்டுக்கு கூட அப்பப்போ போக முடியல. மாதம் வாடகை நினச்சாலே எனக்கு கண்ணில் கண்ணெல்லாம் கலங்குது ஐயா. என் பிள்ளைங்கள நான் எப்படி சேஃப்டி பண்ண போகிறேன், எப்படி தங்க போகிறேன், அதுங்களை எப்படி விட்டு அனாதையாக நிற்கதையாக போக போகிறேன்ற ஒரே வருத்தம் ஐயா. நீங்கள் தான் உதவி பண்ணணும் ஐயா.
சரி, சரிம்மா, சரிம்மா, சரி. ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க. சரிம்மா. இதுக்கு முன்னாடி வேறு யாரையாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
மனு கொடுத்துருக்குறேன் ஐயா. கோட்டையில் கொடுத்துருக்குறோம். எழுதி போட சொன்னாங்க. வேலைக்கோ வீட்டுக்கோ நான் எந்த வேலை வாய்ப்புக்கோ நான் வீடு வேணுமா அதுக்கும் எழுதி போடுங்க, இல்லைன்னா வேலை வேணான்னா அதுக்கும் எழுதி போடுங்கன்னு கோட்டை முதலமைச்சருக்கு நாங்கள் ஒரு அட்டை போட்டியில் எழுதி போட சொன்னாங்க ஐயா.
ம்.
நாங்கள் எழுதி என் பொண்ணுக்கும் எனக்கும் தனித்தனியாக எழுதி இப்போ எல்லாமே போட்டு போட்டு வச்சோம். வீட்டாண்ட கத்திவாக்கத்தில் போய் பர்மா நகரில் குடிசைவார பகுதியில் மனு கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி எங்களுக்கு வீடு வேணும், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், ஏழ்மையான குடும்பம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன ஆகிட்டாங்க, என்னைக்கு அலாட் பண்ணுறாங்களோ அன்னைக்கு உங்களை தேடி வரோன்னு சொன்னாங்க. இன்னும் வரவே இல்லையா. நாங்கள் எழுதி கொடுத்து 4-5 வருஷத்துக்கு மேலே ஆகுது ஐயா. இன்னும் யாரும் வந்து முன்ன வந்து எதுக்குமே முன்ன வரல. இந்த ரேஷன் கார்டு கூட என் புள்ள போய் போய் ஓடி ஓடி போய் அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்பட்டு இந்த ரேஷன் கார்டு வாங்கிச்சு. அதை வாங்கி தான் ஏதோ கொஞ்சம் அரிசி பருப்பு கிருப்பு கொடுக்குறாங்க. அதை வச்சு கஞ்சியாக தண்ணியாக குடிச்சு நிற்கிறேன் ஐயா.
சரிம்மா, சரி. இப்போ உங்கள் பேரனுக்கு வந்து கவர்மெண்ட் எந்த ஒரு இது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குங்களா?
ரேஷன் கார்டு மட்டும் இருக்குது ஐயா. அது கூட நாங்கள் போய் முகாம் வச்சாங்க.
எந்த ஊர் எந்த ஊர் அட்ரஸ்ஸு?
வெள்ளம் வந்துடுச்சு ஐயா ஊரில்.
ஆ.
எங்கள் ஊரில் தண்ணி ரொம்ப போச்சு. அதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு நான் ஓடி போய் முகாம் வச்சுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அங்கே ஓடி போய் அதுக்கப்புறம் கேட்டு கேட்டு கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் கேட்ட பிற்பாடு என் பொண்ணு ஃபோன் நம்பரை கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கார்டு வந்துச்சு, நீங்கள் போய் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க ஐயா. அதுக்கப்புறம் தான் கார்டே வாங்கினோம். நாங்கள் கார்டு வாங்கிக்கின்னு வந்து இப்போ ஏதோ கஞ்சி தண்ணியாக காய்ச்சி குடிக்கிறோம் ஐயா. ரொம்ப கஷ்டம்.
சரி, இப்போ இதில் வந்து தமிழக முதலமைச்சருக்கு வந்து என்ன கோரிக்கை நீங்கள் கொடுக்குறீங்க?
தமிழ் அமைச்சர் முதல்வர் வந்து ஐயா கேட்க போகிறோம், பணமாக காசாக கேட்க போகிறோம். தங்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். நாங்கள் சௌகரியமாக எங்கள் கஞ்சியை தண்ணியை காய்ச்சி குடிச்சிட்டு நிம்மதியாக படுக்க ஒரு வீடு கேட்குறோம். நாங்கள் எந்த ஆஸ்தி பாஸ்தி எதுவுமே கேட்கல ஐயா. எங்களுக்கு தங்கிறதுக்கு மட்டும் வீடு கொடுத்தா போதும் ஐயா. நாங்கள் அதை வச்சு நாங்கள் காலம் தள்ளி ஏதோ வியாபாரம் பண்ணி கஷ்டப்பட்டு எப்படியோ முன்னேறுறோம் ஐயா. எங்களுக்கு அவ்வளோ வசதி. நாங்கள் பெரிய பெரிய வேலைக்காரங்க இல்லையா. 5க்கு 10க்கும் ரோட்டில் நிற்கிறவங்க. போலீஸு பிரச்சனை, அடி உத, கேஸு. இந்த வயசுல நான் ஓடி ஓடி பயந்து பயந்து வியாபாரம் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த 100 ரூபாய் 50 ரூபாய் சம்பாதிக்கிறேன் ஐயா.
சரி, இப்போ வந்து நைட்டில் வந்து இங்கே தான் படுக்கிறீங்க? இங்கே தான் வந்து படுத்து
நைட்டில் நான் மின்ட்டில் படுத்துக்கிறேன் ஐயா. வியாபாரம் வந்து சென்ட்ரலில் பண்ணுறேன் ஐயா. படுக்கிறதெல்லாம் மின்ட்டில் தான் ஐயா படுத்துக்கிறேன், பிளாக் படத்தில். காலையில் எழுந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு சாமி கும்பிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு மறுபடியும் வந்து வியாபாரம் பண்ணி ஒரு 40 50 கச்சை ஏதோ ஒரு தோசை, இட்லி கிட்லி வடை பொங்கல் வாங்கி சாப்பிடுவேன் ஐயா. யாரும் கொடுக்க மாட்டாங்க. நானாக தான் கஷ்டப்பட்டு நானாக தான் சாப்பிட்டுக்கணும். யாரும் வந்து இந்தா ஒரு புடி சோறு, இந்தா 10 ரூபாய் வச்சுக்கணும், யாரும் கொடுக்க முன்னே வரல ஐயா. எந்த உதவியும் கிடையாது.
சரி.